இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு ராமர் வனவாசம் போற மாதிரி வந்திருக்கு. ராமனும் சீதையும் அயோத்தியை விட்டு வனவாசம் போறாவ. கூட போறது யாரு? லட்சுமணன்.
அப்படி வந்தா அதுக்கு என்ன சாமி அர்த்தம்?
உனக்கு அந்த அளவுக்கு பெரிய கஷ்டம் ஒண்ணு வரப்போகுதுமா. ராமரும் சீதையும் எப்படி வனவாசம் போய் அங்க போய் கஷ்டப்படுவாங்களோ அந்த அளவுக்கு உனக்கும் உன் புருஷனுக்கும் கஷ்டம் ஒண்ணு இருக்குமா.
என்ன ஐயா சொல்றீங்க?
ஆமாம்மா, கொஞ்சம் கவனமா இரு. உன் வாழ்க்கையில ராவணை மாதிரி யாராவது ஒருத்தர் வரக்கூட வாய்ப்பு இருக்கு.
என்னையா சொல்றீங்க? வனவாசம் போறது மாதிரி ராமர் கூட சீதை போற மாதிரி நானும் அவர் கூட எங்க போனாலும் எனக்கு சந்தோஷம்தான். ஆனா ராவணன் வருவான்னா அப்போ என் வாழ்க்கையில இதை விட இன்னும் பெரிய பிரச்சனைலாம் வரப்போகுதா சாமி?
எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் லட்சுமணன் கூட இருக்கான் பாத்தியாம்மா, அந்த மாதிரி உனக்கு ஒரு துணை உண்டுமா. உன் வாழ்க்கையில யாரால பிரச்சனை வரும், எப்படி வரும், என்னன்னு எது தெரியலம்மா. ஆனா உனக்கு ஒரு பிரச்சனை வரும்னு மட்டும் சொல்லுது. பார்த்து கவனமா இருந்துக்க. வேற ஏதாவது கேட்கணுமாம்மா?
எங்க அம்மா அப்பாலாம் என்கிட்ட நல்லா பேசுவாங்களா? எங்க வீட்டுக்கு வருவாங்களா ஏதாவது?
ஏற்கனவே நீ வனவாசம் வந்து தவிக்க மாதிரிதாம்மா தவிச்சுக்கிட்டு இருக்க. இதுக்கெல்லாம் 14 வருஷம் அவங்க எப்படி வனவாசத்துல இருந்தாங்களோ அந்த மாதிரி ஒரு நாள் வரும். வந்தப்புறம் எல்லாரும் சேர்ந்து வந்து உன்னை கூட்டிட்டு போவாங்க.
ம் சரியா.
ராமனுக்கும் சீதைக்கும் எப்படி ஒரு லட்சுமணனோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு துணை உண்டு. அது யாருன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்கம்மா.
லட்சுமணே மாதிரினா ஒருவேளை நம்ம அனுமன் தான் இருக்குமோ? விமல் அண்ணா தான் எப்பயும் கூடவே இருப்பாங்க சந்தோஷுக்கு துணையா. ஒருவேளை அவரை தான் சொல்றாங்களோ?
ஏம்மா, குடிக்க ஒரு சொம்பு தண்ணி தாம்மா.
இந்தா இருங்கய்யா, எடுத்துட்டு வரேன்.
டேய் விமல். என்ன மச்சான்? கடையை பாத்துக்க, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். என்னது வீட்டுக்கு கிளம்புறியா? இன்னும் டைம் ஆகலையாடா, 6 மணி தானே ஆகுது. 6 மணிக்கே எங்க கிளம்புற? டேய் கொஞ்சம் புரிஞ்சுக்கடா. காலையில நான் சாலினிட்ட என்ன சொல்லிட்டு வந்தேன்? சீக்கிரமா வந்துடுறேன் இன்னைக்கு வீட்டுக்குன்னு சொல்லிட்டு வந்தேன்ல. டேய் அதுக்கு இது கொஞ்சம் ஓவரா தெரியல. அதுக்கு நீ இவ்வளவு சீக்கிரமாவா கிளம்புவ? ஒரு 7 மணி 8 மணிக்கு கிளம்புனா போதாதா? உனக்கு ஏன்டா போறாம? 7 8 மணிக்கு போறதுக்கு நான் எப்பயும் போல 9 மணிக்கு கடை அடைச்சிட்டு 10 மணிக்கே வீட்டுக்கு போயிருவேன். ஆ அப்படி கூட போலாமே. எதுக்கு நீ சீக்கிரம் போனோம்? நீலாம் போகக்கூடாது. இரு இரு இரு, நானே போகல. என் பேபி மாவன் தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பா. வர வர உன் அலம்பல் ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கடா. முடியல, தலை வலிக்குது. உனக்கு பொறாமடா. ஒழுங்கு மரியாதையா கடையை பாத்துக்க, நான் கிளம்புறேன். மச்சி, இப்ப நீ கிளம்பணும்னா நானும் பர்மிஷன் போட்டு நான் பாட்டுக்கு கிளம்பிடுவேன். கடையில இருக்க பணத்தெல்லாம் எவனாவது ஆட்டையை போட்டு போயிருவான் பாத்துக்க. டேய் மச்சான், இது உனக்கே ஓவரா தெரியலையாடா. நான் கிளம்பணும்டா இன்னைக்கு. சாலினி வெயிட் பண்ணுவேன் எனக்காண்டி. மச்சி, நானும் சீரியஸா தான்டா பேசிட்டு இருக்கேன். நீ மட்டும் சாலினியை பார்க்கும்போது என் பேபி மாவை நான் பார்க்க போகக்கூடாதா சொல்லு. சரி பரவாயில்ல, கடை என்ன நீ போனாலும் பரவாயில்ல. சரி வந்து தொலை, ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம். சந்தோஷ். ஐயோ ஓனரு இவர் எப்ப வந்தாரு? நாங்களும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுட்டு இருந்திருப்பாரோ. ஆ வாங்க சித்தப்பா. ஆ வாங்க சார். சந்தோஷ், உன்னையதான்ப்பா பார்க்க வந்தேன். ஆ சொல்லுங்க சித்தப்பா. எப்பா, நம்ம கடையில பெரிய பெரிய பிரச்சனையாயிருச்சுப்பா. என்ன சித்தப்பா பிரச்சனை? நம்ம எப்பயும் சரக்கு எடுப்போம்லப்பா. அந்த சரக்கு எடுக்கிற இடத்துல நீங்க 10 லட்ச ரூபா தரல, அந்த காசை தந்துட்டு அதுக்கப்புறமா சரக்கு எடுங்கன்னு சொல்றாருயா. நம்ம காசு எல்லாத்தையும் கொடுத்துட்டோம்ல. ஆமா மாமா, நம்ம எல்லாம் கரெக்டா கட்டிட்டு தானே இருக்கோம். நம்ம அமௌண்ட் கொடுக்காம எந்த பொருளுமே வாங்கலையே. அதை தான்ப்பா நானும் சொன்னேன். அந்த முருகேசன் என்ன சொல்ல சொல்ல கேட்காம நீங்க போன தடவை காசே தரல, 2-3 தடவையா பொருள் காசு கட்டாம தான் நான் தந்துகிட்டு இருக்கேன் கடனுக்கு. முதல் 10 லட்ச ரூபாயை தந்துட்டு அடுத்து நீங்க சரக்கு எடுங்கன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப மரியாதை குறைவா பேசிட்டான்ப்பா. மனசே எனக்கு ஒரு மாதிரி சங்கடமாயி போச்சு. அதான் உன்னைய பார்த்து நேரடியா பேசலாம்னு வந்தேன். அது எப்படி சித்தப்பா இருந்தாலும் அப்படி சொல்ல முடியும்? நம்ம தான் டிரான்சாக்ஷன் எல்லாமே டீடைல்ஸ் எல்லாமே நம்ம பேங்க் இதுல இருக்குமே, நம்ம அதுல செக் பண்ணாலே எல்லாம் தெரிஞ்சிருமே. இருங்க, நான் லேப்டாப்ல செக் பண்றேன். விமல், போய் நம்ம லேப்டாப் எடுத்துட்டு வா. உன்னோடது தானே சந்தோஷ்? ஆமா, அதுல எடுத்துட்டு வா, நான் அதுல தான் எல்லா டீடைல்ஸும் வச்சிருப்பேன். நான் அந்த எடுத்துட்டு வரேன். எனக்கு அவன் அப்படி சொன்னவன் ஹார்ட் அட்டாக்கே வர மாதிரி ஆயிடுச்சுப்பா. நெஞ்சே வலிச்சு போச்சு எனக்கு. எனக்கு ஒரு மாதிரியா இருந்தது. அதான் உன்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்க வேண்டாம்னு தான் நேரடியாக கேட்கலான்னு தான் வந்தேன். நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க சித்தப்பா, எதுவா இருந்தாலும் நம்ம பாத்துக்கலாம். நம்ம கிட்ட எல்லா டீடைல்ஸும் கரெக்டாக தான் இருக்கு. அவன் கேஸ் கொடுப்பேன், கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், அப்படி இப்படின்னு ரொம்ப மிரட்டிட்டான்ப்பா. அதெல்லாம் அவன் ஒன்றும் பண்ண முடியாது சித்தப்பா. நம்மகிட்ட எல்லா டிரான்சாக்ஷன் காசு இதுவுமே எல்லாமே இருக்கு டீடைல்ஸும். அதனால நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. ஆ சரிப்பா சரிப்பா. அதான் உனக்கு எல்லாம் தெரியுமா, உன் பொறுப்புல தானே எல்லாம் விட்டுருக்கேன். நீ எல்லாம் கவனமா வச்சிருப்பேன்னு நினைச்சிட்டு தான் வேற நான் வந்தேன். அதெல்லாம் என்கிட்ட இருக்கு. நீங்க உடனே எனக்கு ஒரு போன் அடிச்சிருக்கப்படாதா? இந்தா சந்தோஷ் லேப்டாப். ம் கொண்டா, இதுல பார்த்தா எல்லாம் தெரிஞ்சிடும். 10 லட்ச ரூபான்னா கொஞ்சம் நெஞ்சம் அமௌண்டாப்பா? எவ்வளவு பெரிய அமௌண்ட் அது. நம்மளால இப்ப ரெடி பண்ண முடியுமா? இந்த 10 லட்ச ரூபா விஷயம் இப்போதைக்கு உங்க சித்திக்கு அதை யாருக்கும் தெரிய வேண்டாம்ப்பா. உங்க அம்மா கிட்டையும் சொல்லிடாத. நம்ம இந்த பிரச்சனையை எப்படியாயினும் சால்வ் பண்ணிடலாம். வேற உங்க ரமணி சித்திக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான். சரி சித்தப்பா, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. இங்க பாருங்க, இதுல எல்லா டீட்டெயிலும் இருக்கு. இதை நம்ம ஒரு பிரிண்ட் எடுத்தோம்னா எங்க அவன் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் நம்ம போய் வாதாடிக்கிடலாம். எனக்கு ஒரு மெயில் அனுப்புப்பா. இதை நான் அவனுக்கு அனுப்பிச்சு அவன்கிட்ட நான் பேசுறேன். நீங்க பேச வேண்டாம் சித்தப்பா, நானே பேசிக்கிட்டுறேன். வேண்டாம்ப்பா, அவன் பெரிய ரவுடி. அவனு அங்கங்க ஆள்லாம் வச்சிருப்பா. நம்ம நீ ஏதாவது கோவமா பேசிட்டேன்னா அப்புறம் உன்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணுவான். நானே பார்த்து பொறுமையா பேசிக்கிடுறேன். அப்படியெல்லாம் சும்மா விட்டுறக்கூடாது சித்தப்பா, நம்மளும் பேசியாகணும். இந்த மாதிரி 10 லட்ச ரூபாய் இன்னைக்கு சொல்லுவான், நாளைக்கு அதை விட கூட சொல்லுவான். நம்ம இப்படி தொடர்ந்து இந்த மாதிரி ஆட்கள்லாம் எப்படி நம்ம பொருள் வாங்க முடியும்? சரக்கு நம்ம இனிமே வேற இடத்துல வாங்குறோம்னு சொல்லிடலாம். இந்த வெயில நானே அனுப்பி விட்டுட்டு அவன்கிட்ட நானே பேசுறேன். நான் தர பார்த்து எல்லாம் வாங்குறேன். அப்ப எப்படி அவர் தரலன்னு சொல்ல முடியும்? அப்ப ஏன் என்னைய சொல்ற மாதிரி தானே இருக்கு. நானே பேசிக்கிறேன் சித்தப்பா, நீங்க தைரியமா போங்க, நான் பாத்துக்கிறேன். ஆ சரிப்பா, எதா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணு என்ன. ஆ சரி சித்தப்பா, சரி அப்ப நான் வாரேன். ஆ டேய், அமௌண்ட்டை வாங்கிட்டு இப்படி எல்லாம் மாடா ஏமாத்துவாங்க? அந்த ஆளு கொஞ்சம் டேஞ்சரான ஆளுதான், கொஞ்சம் பாலிடிக்ஸ்ல எல்லாம் இருப்பாரு. அதனால அவ்வளோ அவங்களுக்கு பயப்படுவாங்கன்னா அவங்க சொன்ன உடனே எல்லாம் ஏமாந்து காசை கொடுத்துருவாங்கன்னு நினைச்சிருப்பாங்க. நம்மள ஏமாத்த முடியுமா? நம்ம அப்புறம் என்னத்துக்கு படிச்சுட்டு இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம் கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு. இப்போ அவரு தரலன்னு சொன்னா அப்ப எங்க சித்தப்பா என்னைய தானே தப்பா நினைப்பாரு. இப்போ நான் அவன்கிட்ட பேசி தானே ஆகணும். நான் இரு அந்த ஆளுக்கு கால் பண்ணி பேசிட்டு வரேன். டேய் ரவுடிங்கிற கொஞ்சம் பார்த்து கவனமா பேசுடா. ம் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். சரி, நீ வீட்டுக்கு கிளம்புறதா இருந்தா கிளம்பு. சே சே, நான் போலடா, நான் சும்மா சொன்னேன். நீ வேணா சீக்கிரமா கால் பண்ணி பேசிட்டு கிளம்புறதா இருந்தா கிளம்பு, நான் கடையை பாத்துக்கிறேன். இல்ல இல்ல, நான் போல. நான் முதல்ல அந்த முருகேசன்ட்ட பேசிட்டு வரேன். வந்து எதா இருந்தாலும் பேசிக்கலாம். ம் சரி. அவனுக்கு இந்த மெயில சென்ட் பண்ணி விட்டுட்டு போய் அவனை வச்சுக்கிறேன். இரு. சார், நான் தான் சந்தோஷ் பேசுறேன். ஆ சொல்லுப்பா. சரண் சூப்பர் மார்க்கெட் தானே? ஆமா சார், சரண் சூப்பர் மார்க்கெட் தான். நீங்க ஏதோ சொன்னீங்களா எங்க சித்தப்பா கிட்ட, சரக்குக்கு பெண்டிங் இருக்கு, இன்னும் அமௌண்ட் 10 லட்சம் தரணும்னு. எப்ப சார் நாங்க கடன் எடுத்து உங்ககிட்ட வாங்கினோம்? இது வரைக்கும் எந்த ஒரு சரக்குமே நாங்க அமௌண்ட் தராம நாங்க வாங்கினதே கிடையாது. அப்படியே நாங்க வாங்கியிருந்தாலும் செக் தான் கொடுத்துருப்போம். நீங்க எப்படி 10 லட்சம் இன்னும் பெண்டிங் இருக்கு தரணும்னு சொல்லியிருக்கீங்க? இங்க பாருப்பா, என்கிட்ட இந்த குரலை வசதி பேசுற வேலைலாம் வச்சுக்கூட கூடாது.
எதுவா இருந்தாலும் தன்மையா பேசி பழகு. எனக்கு சரண் சூப்பர் மார்க்கெட்ல இருந்து 10 லட்சம் பெண்டிங் இருக்குன்னு எனக்கு இருக்கு. அதை நீங்க கிளியர் பண்ணிட்டு அடுத்து எங்க கிட்ட சரக்கு வாங்குறதா இருந்தா வாங்குங்க. எங்களுக்கு இனிமே உங்க கடையில இருந்து எந்த சரக்கும் தேவையில்ல சார். உங்களுக்கு பேங்க் டீடைல்ஸ் எல்லா டீடைல்ஸ் நான் உங்களுக்கு அமௌண்ட் அனுப்பின டீடைல்ஸ் எல்லாம் உங்களுக்கு மெயில் பண்ணியிருக்கேன். எனக்கு செக் பண்ணிட்டு கூப்பிடுங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் பேசுறேன். எப்பா எப்பா பேசுறது ஒரு நிமிஷம் கவனி. என்ன இந்த பையன் சொல்ல சொல்ல கேட்காம சொல்றதை கேட்காம உன் பாட்டுக்கு வச்சுட்டா மரியாதை இல்லாம. நான் ஆல் ஓவர் இந்தியாவுக்கு நான் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவன் என்னன்னா நம்மள மதிக்காம பேசுறான். இவனை இப்படியே விட்டா சரி வராத. டே கிஷோர், இங்க வாடா. இந்த ஆளுகிட்ட எல்லாம் இப்படிதான் பேசணும். சொல்லுங்க சார். அந்த சரண் சூப்பர் மார்க்கெட்ல இருந்து 10 லட்ச ரூபாய் பெண்டிங் இருக்குன்னு இருந்ததுல அந்த டீடைல்ஸ் கணக்கு வழக்கெல்லாம் எடுத்துட்டு வா, ஒருக்கா பார்க்கணும். அதோட அவன் மெயில் அனுப்பியிருந்தான்னு சொன்னான், அந்த மெயிலையும் செக் பண்ணு. அது அது ஐயோ, அதுல செக் பண்ணுனா நம்ம மாட்டிப்போமே. என்னடா? ஆ இதோ பாக்குறேன் சார். சீக்கிரம் பார்த்து அந்த கணக்கு வழக்கெல்லாம் என்கிட்ட கொண்டு வந்து காட்டு. ஆ ஓகே சார். சின்ன பையலா இருந்துகிட்டு என்கிட்ட இந்த வரத்துக்கு வரான். அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன். அவன் மட்டும் என்ன ஏமாத்தணும்னு நினைச்சான், அதுக்கப்புறம் அவன் உயிரோட இருக்க மாட்டான். அடடா, அங்கிருந்து வந்த அமௌண்ட்டை நம்ம தானே ஆட்டையை போட்டோம். இப்போ என்ன பண்றது? இந்த சந்தோஷ் ரொம்ப பண்றான். இவனை ஏதாவது பண்ணணும். இப்போதைக்கு சமாளிப்போம். அப்புறம் நம்மளால எதுவும் முடியலன்னா அப்போ அவனை பார்த்துக்கலாம். நம்மளே அவனை மிரட்டி 10 லட்ச ரூபாயே மறுபடியும் கொடுக்க சொல்லி சொல்லுவோம். அப்படியே மறுபடியும் கொடுக்க மாட்டேன்னு சொன்னான்னா அவன் கதையவே முடிச்சிடுறேன். இப்போ போய் இந்த ஆளை சமாளிப்போம். டே விமல். ஆ வா மச்சான், என்னாச்சு? என்னாச்சா? நல்லா பிடிச்ச அந்த ஓனரை திட்டி விட்டேன். திட்டி விட்டுட்டு நான் மெயிலில் அனுப்பியிருக்கேன் டீடைல்ஸ் எல்லாம், அதெல்லாம் செக் பண்ணிட்டு என்னைய கூப்பிடுங்கன்னு இருக்கேன். எனக்கு கொஞ்சம் கழிச்சு கூப்பிடுவான், அப்ப தெரிஞ்சிடும் அவன் லட்சணம். சரி, வேற ஒன்றும் பிரச்சனை இல்லையே? ஆ வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நீ கிளம்புறதா இருந்தா கிளம்புடா மச்சான், நாங்க வேலையெல்லாம் பாத்துக்கிறேன். இல்லடா மச்சான், நானும் இருக்கேன். நீயே சாயந்தரத்துல இருந்து சீக்கிரமா போகணும் போகணும்னா இப்ப மணி 6:30 தாண்டிருச்சு. இனிமே நேரா கடையை மூடும் போதே கிளம்பி போலாம். டேய் சொன்னா கேளுடா, ஒரு நாள் வேணா பர்மிஷன் எடுத்துக்க, கிளம்பு, நான் பாத்துக்கிறேன். விடு மச்சான், நான் சும்மா தான் சொன்னேன். நீ கிளம்புறன்றதுனால நான் சும்மா வெறுப்பேற்றுறதுக்காண்டி சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. சரி ஒரு நிமிஷம், இந்த ஃபோன் வருது, என்னன்னு பேசிட்டு வரேன். இது அந்த மேனேஜர் கிஷோரோட நம்பராச்சே. இவன் இதுக்கு இப்போ எனக்கு கால் பண்றான்? ஓ, மெயில பார்த்துட்டு கால் பண்றானோ. எடுத்து பேச மச்சான். ஆ சொல்லுங்க கிஷோர், மெயில் செக் பண்ணிட்டீங்களா? டேய் ஒழுங்கா 10 லட்ச ரூபாயை அனுப்புற வழியை பாரு, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. டேய் நாங்க எதுக்குடா 10 லட்ச ரூபாய் தரணும்? நாங்க அமௌண்ட்டை கட்டி சரக்கு எடுத்திருக்கோம். நீங்க என்னன்னா சரக்கு நாங்க என்னமோ கடனுக்கு எடுத்த மாதிரி போட்டு வச்சிருக்கீங்க. என்ன கணக்கு எனக்கு புரியல. இங்க பாரு, அது ஒண்ணும் உன்னோட கடை கிடையாது. ஓனர்கிட்ட எதா இருந்தாலும் நான் பேசிக்கிட்டுறேன். நீ தேவையில்லாம இதுல மூக்க நுழைக்காத. 10 லட்ச ரூபாய் பணத்தை அந்த ஆளை போட்டு விட சொல்லி நான் அவன்கிட்ட சொல்லிட்டேன். நீ என்னத்துக்கு இப்ப தேவையில்லாம வந்து மூக்க நுழைச்சிக்கிட்டு இருக்க? டேய் கிறுக்கு கம்முனாட்டி, நான் தாண்டா வந்து ஒவ்வொரு முறையும் சரக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன். வேற 10 லட்ச ரூபாய் தரலன்னு சொன்னா நான் எடுத்துட்ட மாதிரிலாடா எங்க சித்தப்பா நினைப்பாரு. அதெல்லாம் எனக்கு தெரியாது. சீக்கிரமா அமௌண்ட்டை கட்டுற வழியை பாரு, இல்லட்டுன்னா கேஸ் போடுவோம் பாத்துக்கோங்க. அட கிறுக்கு பிடிச்ச கம்முனாட்டி, என்கிட்ட எல்லா டீட்டெயிலும் இருக்க. நீ எங்க வேணாலும் கேஸ கொடு, நான் பாத்துக்கிறேன். எல்லா எவிடன்ஸும் என்கிட்ட இருக்கு. அப்புறம் எதுக்கு நான் பயப்படணும்? ஒழுங்கு மரியாதை எங்க சித்தப்பாட்ட நீ பேசுனதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுரு. நீ உங்க ஓனர் எல்லாம் ரொம்ப ஓவரா பேசிருக்கீங்க. என்கிட்ட எல்லாம் உங்க பருப்பு வேகாது சொல்லிட்டேன். உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. 10 லட்ச ரூபாய் போட முடியாது. இங்க இருக்கவங்க கிறுக்கு கூ நினைச்சிட்டு இருக்கான் போல இருக்கு. ஏய் மச்சான், என்னடா ஆச்சு? எவிடன்ஸ் எல்லாம் அனுப்பியிருக்கேன், அவன் எங்க கிஷோர்னு ஒருத்தர் மேனேஜர் உண்டு பாருங்க, அவன் அனுப்பலாம் எனக்கு அமௌண்ட் அனுப்புன்னு மிரட்டுறான். அப்ப ஏதோ ஒரு ஃப்ராடு வேலை நடக்குதுடாங்க. நீ நேரடியா போய் அவன் ஓனர்ட்டே பேசிரு. எல்லாம் கூட்டு களவாணிகளா தான் இருக்கும். என்னதான் நடக்குன்னு பார்க்கலாம். நம்மளை எவனும் ஏமாத்த முடியுமா என்ன? இவன் சரிப்பட்டு வர மாட்டான் போல இருக்கு. இவன்கிட்ட பேசுனா வேலைக்கு ஆகாது. இவனை எப்படி தட்டணுமோ அப்படி தட்டி என் காரியத்தை நான் சாதிச்சுக்கிறேன். சரி மச்சான், நீ கிளம்புடா, நான் பாத்துக்கிறேன். டேய் சொன்னா கேளுடா, நான் போல. இப்ப நான் சொன்னா கேப்பியா மாட்டியா நீ? சரிடா சரிடா, கோவப்படாத, நான் கிளம்புறேன். சரி போ, கிளம்பு. உன்னையும் இப்படியே விட்டுட்டு போக எனக்கு கஷ்டமா இருக்குடா, புரிஞ்சுக்க. நான் வேணா இன்னொரு நாள் பர்மிஷன் எடுத்துக்கிறேன். டேய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன். நான் சொன்னா இனிமே நீ கேட்க மாட்டேன். நீ ஒரு முடிவு எடுத்துட்டேன்னா அதுலயே தான் இருப்ப. சரி அப்ப நான் வாரேன். வினோத்திட்ட சொல்லிட்டு போறேன், எதுனாலும் அவன்கிட்ட கேளு, அவன் வாங்கி தருவான். தலைவலிக்குதுன்னா டீ எதுவும் வாங்கி தர சொல்லட்டுமா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்டா, நான் பாத்துக்கிறேன். நீ பாத்து போயிட்டு வா. உன் வண்டி சர்வீஸ் விட்டுருக்க நல்லா, என் வண்டி எடுத்துட்டு போறியா? அப்புறம் நீ எப்படி போவ? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், என் சாவி எடுத்துட்டு போ, வண்டி வெளியில தான் நிற்கும். ஆ சரி மச்சான்.
இவர் இன்னைக்கு சீக்கிரம் வந்துருவேன்னு சொல்லிட்டு போனாரு, இன்னும் வீட்டுக்கு வரல. இருட்டியே போச்சு. அந்த சோசியக்கார் சொன்னது வேற எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு மனசுக்கு. இவரை பார்த்தாலாவது மனசு கொஞ்சம் நிம்மதியாகும்னு பார்த்தா இவர் இன்னும் வரலையே. பெசட்டிக்கு நம்ம விமலண்ணாக்கு கால் பண்ணி பார்ப்போமா? ஆமா, இவருக்கு கால் பண்ணனா வேற ஒருவேளை டென்ஷனா இருந்ததுன்னா கத்தி கத்தி விட்டுருவாரு. இப்போதான் ஏதோ கொஞ்சம் சகஜமாக கொஞ்சம் பேசுறாரு நல்லா. நம்ம ஒரு டென்ஷனாக இருக்க நேரத்தில் கால் பண்ணி அவரை இன்னும் டென்ஷன் ஆக்கிடக்கூடாது. அதனால நம்ம விமலண்ணாக்கே வழக்கம் போல் கால் பண்ணி என்ன பண்ணுறாரு எது பண்ணுறாருன்னு கேட்போம்.
அட நம்ம தங்கச்சி தான் கால் பண்றா. எப்படியும் சந்தோஷம் காணும் தான் கால் பண்ணிருப்பா. அவங்கிட்டே கொண்டு போய் போனை கொடுப்போம். டேய் மச்சான், டேய் நீ இன்னும் போலையா? டேய் ஷாலினி கால் பண்றாடா, கொஞ்சம் பேசு. ஏன் அவ எனக்கெல்லாம் போன் பண்ண மாட்டாளோ, உனக்கு தான் போன் பண்ணுவாளாமோ? டேய் பேசுடா, நான் இதோ ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன் அர்ஜென்ட். எப்பயும் அவ வழக்கமா எனக்கு தானே கால் பண்ணுவா. அவ சந்தோஷம் சாப்பிட்டாரா, பேசினாரா, என்ன பண்ணாரு எது பண்ணாருன்னு ஒவ்வொரு நிமிஷமும் கேட்டுக்கிட்டே இருப்பா. அதான் வழக்கம் போல என்கிட்ட போன் பண்ணிட்டா. நீ பேசாம இருக்கும்போதெல்லாம் எனக்கு தான் கால் பண்ணி உன்னைய விசாரிப்பா. அதனாலதான் எனக்கு போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். அதான் இப்பதான் நான் அவகிட்ட நல்லா தானே பேசிட்டு இருக்கேன், அப்ப எனக்கு கால் பண்ண வேண்டியது தானே.
என்ன விமலண்ணா ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த சந்தோஷாவது ஒரு வார்த்தை வரதுக்கு லேட் ஆகும்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொன்னாரா? ஒரு வார்த்தை சொல்லலை. வேற எப்படி நான் அவருக்கு ஃபோன் பண்ணுறது? அவருக்கு ஃபோன் பண்ணவே எனக்கு பயமாக இருக்கும். நான் விமலண்ணாட்ட தான் எப்பயும் கால் பண்ணி விசாரிப்பேன். இந்த கோப்பளைக்கு அறிவே இல்லை. வீட்டில் பொண்டாட்டி தனியாக இருப்பாளே, அவளை பார்க்கணும் பேசணும் அப்படிலாம் நினைக்கவே மாட்டார் போல இருக்கு. விமலண்ணா ஃபோன் எடுங்க.
டேய் நான் வரதுக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டு அவளை சாப்பிட்டுட்டு சீக்கிரம் தூங்க சொல்லு. டேய் உங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நடுவுல கடந்துக்கிட்டு நான் படுற பாடு. அப்பப்பப்பா தயவு செய்து பேசுடா மச்சான். அப்படி நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன். சரி கொண்டா. ஆ ஹலோ சொல்லு சாலினி.
அட பேசுறது நம்ம கோப்பல. இவர் விமலண்ணா ஃபோன் எடுக்கிறாரு. அப்போ விமலண்ணா எங்கே போனாரு? ஆ ஹலோ.
கேக்குது லூசு, சொல்லு என்ன விஷயம்?
இல்லை இன்னைக்கு சீக்கிரம் வரேன்னு சொல்லியிருந்தீங்க, ஆளை காணோம். அதான் விமலண்ணாக்கு ஃபோன் அடித்தேன்.
ஏன் அதை என் நம்பருக்கு போன் அடிச்சு என்கிட்ட கேட்க தெரியாதோ? உங்க விமலண்ணாக்கு தான் போன் பண்ணி கேட்பீங்களோ?
ம், நீங்கள் தான் என்கிட்ட ஃபோன்லேயே சிடிச்சிட்டுன்னு பேசுவீங்களே, நேர்லேயே அப்படி தான் பேசுவீங்க. வேற எங்கே உங்கள்கிட்ட இருந்து ஃபோன் பண்ணுறது? அதுக்கு பயந்து தான் நான் பண்ணலை.
சும்மா சாக்கு போக்கு சொல்லாத. அதான் இப்பதான் உங்ககிட்ட நான் நல்லா சகஜமா தானே பேசிட்டு இருக்கேன். அப்ப என் போனுக்கே அடிக்க வேண்டியதானே போனு.
ஏன் உங்ககிட்ட ஃபோன் இல்லையா? என் நம்பர் கூட இல்லையா என்ன? வர லேட் ஆகும்னு ஃபோன் அடிச்சு நீங்கள் சொல்லலாம்ல எனக்கு.
ஓஹோ அப்படி. சரி நீ சாப்பிட்டுட்டு சீக்கிரம் தூங்கு, நான் வர கொஞ்சம் லேட் ஆகும். என்ன
லேட் ஆகுமா? சரி, நான் உங்களுக்காக வெயிட் பண்ணுறேன்.
நீ ஒன்றும் வெயிட்லாம் பண்ண வேண்டாம் எனக்காக, சாப்பிட்டுட்டு தூங்கு. நான் வந்ததும் நான் சாப்பாடு போட்டு சாப்பிட்டுக்குவேன். இல்லைன்னா அம்மா எனக்கு சாப்பாடு போட்டு தருவாங்க, நீ தூங்கு.
வேண்டாம் வேண்டாம், அத்தையெல்லாம் எழுப்பாதீங்க, அவங்க பாவம் தூங்கட்டும். நான் முழிச்சு தான் இருப்பேன், நீங்கள் வாங்க.
ம் சரி வைக்கிறேன்.
ஆ.
இந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் ஒருக்கா செக் பண்ணணும்னு இருக்கா. மச்சான் என்னடா அக்கௌண்ட்ஸா பார்த்துக்கிட்டு இருக்க? ஆமாடா, நம்ம எல்லாம் பக்காவா வச்சிருந்தா தானே நம்ம எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம தைரியமா பேச முடியும். அதான் ஒருக்கா இன்னொருக்கா செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி நீ சீக்கிரம் கிளம்புடா, பார்த்து பத்திரம்னா. ஆ சரி மச்சான். சாவி எடுத்துக்கிட்டியா? அங்க டிராவ்ல தான் இருக்கும் பாரு. ஆ இனிமே தான்டா எடுக்கணும். சரி அப்ப நான் வாரேன். ஆ சரி மாப்பிள்ள.